நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எம்டி சாருடைய பெயில் அப்டேட்டை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம், விசாரணைக்கு வருது அப்படின்னு. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கோர்ட்டுக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. விசாரணையும் முடிந்துடுச்சு. ஆனால் ரிசல்ட் வந்து என்னன்றது இன்னும் சரியாக வர தெரியவில்லை. நமக்கு எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஆனால் சில பேர் வந்து விசாரணை முடிஞ்சு ரிசல்ட் வந்து பெண்டிங்னு காமிக்குது, அதனால் பெயில் வந்து கிடைக்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால் எதையும் நம்பாதீங்க. விசாரணை தான் முடிஞ்சிருக்குதே ஒழிஞ்சு எந்த ஒரு அப்டேட்டும் நமக்கு இன்னும் கிடைக்கல. கண்டிப்பாக கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போட்டுவிட்றேன். அது வரலையும் யார் எது சொன்னாலும் நம்பாதீங்க. முழு மனதோடு இருங்க. கண்டிப்பாக நம்ம எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கும். கண்டிப்பாக வெளியில் வந்துடுவார். இப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா எம்டிக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு, எம்டி சார் வெளியில் வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. அதெல்லாம் எதையும் நம்ப வேண்டாம். கண்டிப்பாக நம்ம எம்டி சார் பெயில் கிடைக்கும். கண்டிப்பாக அதனுடைய அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். அதனால் அது வரலையும் அனைவரும் பொறுமையாக காத்திருப்போம். அநேகமாக இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில், இன்னும் ஒரு 1 ஹவர் 2 ஹவரில் வந்து கண்டிப்பாக நமக்கான விளக்கம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.